Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பச்சை பயிர் க்ரீன் மூங் தால் வச்சு ஒரு கிச்சடி. ஸோ இது வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெங்காயம் பூண்டு எதுவும் இல்லாமல் அந்த ரெசிபி இது. No onion no garlic recipe. First இதுக்கு என்ன பண்ணணும்னா, பச்சை பயிர் வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சு நீங்கள் செய்யலாம். இல் இல்லை அப்படின்னா நீங்கள் டக்குன்னு இப்பயே உடனடியாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஒரு டைம் நல்லா வறுத்துக்கோங்க. நான் ஒரு கப் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்க போகிறேன். ஸோ டக்குன்னு செய்கிறீங்க அப்படின்னா கொள்ளு இல்லை இந்த மாதிரி பச்சை பயிர் அப்படின்னா நீங்கள் வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு வ வறுத்தாச்சு, இன்னும் கூட கொஞ்சம் கலர் மாறணும். ஆ இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தா போதும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கருகிரும். ஸோ இதை என்ன பண்ணுறேன் நான், இதை வந்து நல்லா சூடாறின உடனே அரிசி கூட சேர்த்து ஊற வச்சிடுறேன். அப்போ தான் வந்து இந்த நல்ல குழைய வரும் இந்த கிச்சடி. கிச்சடிங்கனாவே வந்து நல்ல குழைய இருக்கணும். ஸோ இதில் நான் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷன் தான். நெய் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பக்கா நார்த் இந்தியன் ஸ்டைலு. இது வந்து நம்ம ஒரு டைம் நீங்கள் டக்குன்னு சீக்கிரம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மூணு நாலு பிரிஞ்சி இலை, ரெண்டு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, ஜீரகம், சோம்பு போடுறீங்கன்னா கூட நீங்கள் சோம்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான புளிப்புக்கு தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சமே கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எனக்கு பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்து வதக்கிக்க வேண்டியதான். ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பட் இதை நம்ம பெரும்பாலும் நம்ம யாரும் செய் செய்ய மாட்டோம். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா கூட போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த காஞ்ச மிளகா க வரமிளகா போட்டு செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டேன். இதுக்கு தண்ணி அளவு எப்படின்னா, நான் ஒரு கப் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அப் ஒன்றே கால் கப்பு அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஊற வச்சதும் ஆறுனதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச அரிசி கூட நான் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த நம்ம போட்ட தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விடுங்க. தண்ணி வந்து நல்லா தாராளமாக இருக்கணும்.
இல்லை எங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம ஆப்ஷன் தான். இப்போ எங்களுக்கு வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கணும். பாருங்கள், அஞ்சு விசில் விட்டு நான் எடுத்துட்டேன். நான் எவ்வளோ கொல கொலன்னு இருக்குது. இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக செய்யலாம். நார்த் இந்தியனில் வந்து இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஸோ இப்போ சூப்பரான பச்சை பயிர் வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.